தக்கலை அருகே திருமணம் நிச்சயிக்கப்பட்ட நிலையில் இளம்பெண் காதலனுடன் போலீஸ் நிலையத்தில் தஞ்சம். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள திட்டுவிளை பகுதியைச் சேர்ந்தவர் அஃப்ரா, வயது 19. இவர் தற்போது கேரள மாநிலத்தில் தங்கியுள்ளார். இவருக்கு கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு குலசேகரத்தை சேர்ந்த ஒரு வாலிபருடன் திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு உறவினர் ஒருவரின் இல்ல திருமண நிகழ்ச்சிக்காக அஃப்ரா தக்கலை வந்துள்ளார். ஆனால் அதன்பின் அவர் கேரளா செல்லாமல் இங்கேயே இருந்து வந்துள்ளார். இந்நிலையில் சம்பவத்தன்று அஃப்ரா திடீரென மாயமாகியுள்ளார். அவரை உறவினர்கள் பல்வேறு இடங்களில் தேடி பார்த்தும் அவரை குறித்து எந்தவொரு தகவலும் கிடைக்கவில்லை. இதனிடையே அஃப்ரா உறவினர் ஒருவருக்கு செல்போனில், என்னை தேட வேண்டாம் எனவும், என் வாழ்க்கையை நானே பார்த்துக் கொள்கிறேன் எனவும் குறுந்தகவல் அனுப்பியுள்ளார். இதற்கிடையே அஃப்ரா மாயமானது குறித்து தக்கலை போலீஸ் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மாயமான அஃப்ராவை தேடி வந்தனர். இந்த நிலையில் அவர் ஒரு வாலிபருடன் தக்கலை போலீஸ் நிலையம் வந்துள்ளார். மேலும் அந்த வாலிபரை தான் காதலிப்பதாகவும் அவரையே திருமணம் செய்யப் போவதாகவும் போலீசாரிடம் தெரிவித்தார். பின்னர் இதுகுறித்து அவரது உறவினர்களுக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. உடனே போலீஸ் நிலையத்திற்கு அவர்கள் விரைந்து வந்தனர். அப்போது அவருடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் அவர் காதலனுடன் செல்வதில்தான் உறுதியாக இருந்தார். உறவினர்கள் அவரிடம் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தும் அவர் கேட்கவில்லை. தொடர்ந்து அவரது காதலனை குறித்து விசாரித்தபோது அவர் குளச்சல் பகுதியைச் சேர்ந்த வாலிபர் என்பதும் தற்போது அவருக்கு 20 வயதுதான் ஆகிறது எனவும் தெரியவந்தது. இதனால் வாலிபர் 21 வயதை எட்டாததால் 21 வயது வரை காத்திருந்து திருமணம் செய்துவிட்டு பதிவு சான்றிதழை வந்து காண்பிக்க போலீசார் அறிவுரை கூறி காதல் ஜோடியை அனுப்பி வைத்தனர்.